ஆயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு முய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. கண்ணபிரானை பலவிதமாக அனுபவித்த பெரியாழ்வார் மூன்றாம் பத்து பத்தாம் திருமொழியிலே ராமபிரானை அனுபவிக்கின்றார். அதுவும் ராமபிரானுக்கு மிகவும் அந்தரங்கமான அடியவனான அனுமனுடைய வார்த்தைகளைக் கொண்டு ராமபிரானுடைய அனுபவத்தை செய்கின்றார். ஹனுமனானவன் அசோகவனத்திலே சீதா பிராட்டியைக் கண்டு அவளிடத்திலே தான் ராமபிரானுடைய தூதனாக வந்திருக்கிறான் என்பதை தெரிவிக்கும் வண்ணமாக சில அடையாளங்களை எல்லாம் சொன்னான் அல்லவா, அதை ஒரு பதிகமாக அருளி செய்கின்றார் பெரியாழ்வார். அதிலே முதல் பாசுரத்திலே அந்த சிவதனுசை முறித்து பிராட்டியை கைப்பிடித்ததென்ன, வழியிலே எதிரிட்டு வந்த பரசுராமனை வென்றது என்ன, இவை இரண்டையும் அடையாளமாக தெரிவித்தார். இரண்டாவது பாசுரத்திலே பிராட்டியானவள் ஒரு முறை மிகவும் ஏகாந்தமாக அரண்மனையிலே இருந்த பொழுது ராமபிரானிடத்திலே ஊடல் கொண்டு அவனை மல்லிகை சரத்தாலே கட்டி வைத்திருந்தாள் என்று பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் மட்டுமே தெரிந்த ஓர் விஷயத்தை அடையாளமாக சொன்னார். இது மிக அற்புதமான அடையாளம். இது வால்மீகி ராமாயணத்திலே கூட இந்த விஷயம் சொல்லப்படவில்லை. ஆனால் இதை ஆழ்வார் எப்படி அருளி செய்கின்றார் பெரியாழ்வார் என்றால், வால்மீகியானவர் பிரம்மாவனுடைய அருளாலே, அதாவது பிரம்மா வால்மீகிக்கு அருள் செய்ய அதனாலே ராமபிரானுடைய சரித்திரங்களிலே நிகழ்ந்த நிகழ்ச்சிகள் அத்தனையும் கண்டு பேசினார் என்றும், ஆனால் ஆழ்வாரோ அப்படி பிரம்மாவாலே என்று அல்லாமல் பகவானாலேயே நேரே மயர்வர மதினம் அருளப் பெற்றவர் ஆகையினாலே அந்த ரிஷிகளுக்கும் தெரியாத சரித்திரங்கள் ஆழ்வார்களுக்கு புலப்படுகின்றன. இது எம்பெருமான் ஆழ்வார்களுக்கு செய்த பேரருள் ஆகையினாலேதான் இதிகாசங்களிலே புராணங்களிலே கூட இல்லாத சில விஷயங்கள் ஆழ்வார்களுடைய அருளிச் செயலிலே இடம்பெற்றிருக்கின்றன என்று ஆச்சாரியர்கள் எடுத்து காட்டுகின்றனர். அப்படி வால்மீகிக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை பெரியாழ்வார் காட்டி அருளினார். மல்லிகை மாமாலை கொண்டு அங்கு ஆர்த்ததுமோர் அடையாளம் என்று. அடுத்தபடியாக மேலே மூன்றாம் பாசுரத்திலே சக்கரவர்த்தி திருமகன் வனத்திற்கு எழுந்தருளியதற்கு என்ன காரணம் என்பதை ஒரு அடையாளமாக தெரிவிக்கின்றார். எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான் இது. இருந்தாலும் அனுமனுடைய திருவாக்கிலே இதுவோ ஓர் அடையாளமாக சொல்லப்பட்டதாக பெரியாழ்வார் பாசுரம் அருளிச் செய்கிறார்.
கலக்கிய மாமனத்தனலாய் கைகேசி வரம் வேண்ட மலக்கிய மாமனத்தனாய் மன்னவனும் மராதொழிய
குமரா காடுரையா கோவெண்ண விடை கொடுப்பா இலக்கு மனம் தன்னோடு அங்கேகியதோரடையாள.
ராமபிரான் காட்டிற்கு எழுந்தருளியதற்கு என்ன காரணம் என்றால், ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் பண்ண வேணும் என்று தசரத சக்கரவர்த்தி எல்லா ஏற்பாடுகளையும் செய்தான். உடனே அயோத்தியா நகரமே விழாக்கோலம் பூண்டு திகழ்ந்தது. அதை தற்செயலாக பார்த்தாள். யாரு? கூனி, மந்தரை என்று சொல்லப்படுகின்ற கூனி. அவள் என்ன பண்ண, பிராசாதம் சந்திர சங்காசம் ஆருரோக எதிர்ச்சையா என்று தற்செயலாக அப்படி ஒரு மாளிகையின் மேலே ஏறினாள். பார்த்தால் கோலாகலமாய் இருந்தது. என்ன விஷயம் என்று விசாரித்த பொழுது ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் என்று கேட்டவுடனே அவளாலே அதை பொறுத்து கொள்ள முடியவில்லையாம். அதனால அவள் என்ன பண்ணினாள், நேரே கைகேசியினிடத்திலே போய் அவளுடைய மனத்தை கலக்கி விட்டாள். ராமபிரான் பட்டாபிஷேகம் செய்து கொண்டு விட்டானானால் பிறகு உனக்கு இந்த அரண்மனையிலே மதிப்பேதும் இருக்காது என்றெல்லாம் சொல்லி, என்னை போலே நீயும் ஒரு வேலைக்காரியாக இருக்க வேண்டியதுதான் என்று அவளுடைய மனத்தை கலக்கி விட்டாளாம் கைகேசி. இத்தனைக்கும் கைகேயி என்பவள் ராமபிரானிடத்திலே மிக மிக அன்பை உடையவள். அதனால் அவள் என்ன செய்தாள், ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் என்று கேட்டவுடனே மிக மகிழ்ந்து இந்த கூனிக்கே பரிசுகள் எல்லாம் கொடுக்க சென்றாள். ஆனால் அப்படிப்பட்ட கைகேயியையும் கூட கலக்கி விட்டாள் இந்த மந்தரை. அதனால்தான் கலக்கிய மாமனத்தனளாய் என்று, மாமனத்தனளாய் என்றால் அவள் ராமபிரானிடத்திலே மிக்க அன்புடையவளான அவளும் கூட, அவளுடைய மனமும் கூட கலக்கப்பட்டு விட்டது இந்த மந்தரையாலே. அவள் என்ன சொன்னாள், அங்கேருந்து தசரத இடத்திலே போய் வரம் கேட்டாள். 2 வரம் கொடுக்க வேண்டும். ஒரு வரத்தால் என்னுடைய பிள்ளையான பரதன் ராஜ்யமாள வேண்டும், மற்றொரு வரத்தால் ராமபிரான் 14 ஆண்கள் வனத்திற்கு செல்ல வேண்டும் என்று வரம் வேண்டா.
உடனே இவனால ஒன்னும் பண்ண முடியவில்லை. தசரத சக்கரவர்த்தி அவனும் மலங்கி போய்விட்டான். அதாவது அவனும் மயங்கி போய்விட்டான். மலக்கியமா மனத்தனாய் என்று அவனும் மாமனத்தனன், ரொம்ப பெரிய மனத்தை உடையவன் என்றால் 60,000 ஆண்டுகள் இந்த இக்ஷ்வாகு வம்சத்திற்கு சேர்ந்த அந்த பூமி அத்தனையும் முழுவதுமாக எவ்வளவு கவனமாக ஆண்டு வந்தான். என்னால் அப்படிப்பட்ட தசரத சக்கரவர்த்தியாலும் கூட ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விட்டதே என்பதனாலேதான் மலக்கிய மாமனத்தனாய் மன்னவனும் மறாது ஒழிய மறுக்க முடியாமல் போய்விட, கைகை கேட்ட வரத்தை அவனாலே மறுக்க முடியவில்லை. என்ன செய்தான்? குலக்குமரா காடுரையப்போ என்று விடை கொடுப்பா. குலத்திற்கெல்லாம் விளக்காக இருப்பவன் நீ ஆயினாலே தந்தை சொற்காட்டாய், தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பதை உலகுக்கெல்லாம் பறைசாற்றும் விதமாக நீ காட்டிற்கு செல்வாயாக என்று விடை கொடுத்தான். விடை கொடுத்த பொழுது உடனே ராமபிரான் தன்னந்தனியனாக காட்டிற்கு வந்தானா என்றால் அப்படியல்ல. இலக்குமணன் தன்னோடும் அங்கு ஏகியதுமோர் அடையாளம் என்று அங்கே இலக்குமணனான அந்த இளைய பெருமாள் தம்பி அவனோடு கூட காட்டிற்கு எழுந்தருளினான். ஆஹா, மந்தரை கலக்கினாள் கைகேயினுடைய மனத்தை. கைகேயி கேட்டாள் தசரதனிடத்திலே வரத்தை. ஆஹா, தசரதன் அப்படியே மலங்கி விட்டான். அந்த வார்த்தையை கேட்டு குலக்குமரா காடுரையப்போ என்று விடை கொடுக்க உடனே இளைய பெருமாளோடு காட்டிற்கு ஏகினான் ராமபிரான் என்று ராமபிரானுடைய சரித்திரத்தை ஓர் அடையாளமாக இங்கே அனுமன் தெரிவிப்பதாக பெரியாழ்வார் இந்த மூன்றாம் பாசுரத்திலே காட்டினார். இலக்குமணன் தன்னோடும் அங்கேகியதுமோர் அடையாளம் என்று தெரிவித்தார். அதற்கு மேலே நடந்த நிகழ்ச்சி என்ன என்பதை அடுத்த பாசுரத்திலே காட்டுகின்றார். அதாவது சிருங்கிபேரபுரத்திலே சென்றவுடனே அங்கே குகப்பெருமாள் வந்து அடிபணிய அவனையும் ராமபிரான் தோழனாக ஏற்றுக்கொண்டான் அல்லவா? அந்த நிகழ்ச்சியை நான்காவது பாசுரத்திலே அடையாளமாக தெரிவிக்கிறார்.
ஆரணிந்த முலைமடவாய் வைதேவி விண்ணப்பம் தேரணிந்த வயோத்தியருகோன் பெருந்தேவி கேட்டருளாய்.
கூரணிந்த வேல் வலவன் குவனோடும் கங்க தண்ணீர் சீரணிந்த தோழமை கொண்டது ஓர் அடையாளம்.
அந்த சீதை பிராட்டியை அழைக்கின்ற பொழுது வாரணிந்த முலைமடவாய் என்று கச்சுகள் அணிந்த மார்பகத்தை உடையவளே என்று அவளுடைய அழகை வர்ணிக்கிறார். வைதேவி விண்ணப்பம், வைதேகி என்றால் விதேகராஜனுடைய புத்திரி என்பது பொருள். விதேகராஜன் அதாவது ஜனக சக்கரவர்த்தி, அவருடைய மகள். அவருடைய மகளாயிருக்கிறபடியினாலேதான் இவ்வளவு உறுதியுடன் அவள் இருக்கிறாள் என்கிறபடியினாலே அவளை வைதேவி விண்ணப்பம் தேரணிந்த அயோத்தியர்கோன் பெருந்தேவி. அவள் வெறும் ஜனகனுடைய புத்திரியாக மட்டுமா இருக்கிறாள் இப்பொழுது என்னால்? இல்லையே, அவள் ராமபிரானுக்கு பத்தினியாகவும் இருக்கிறாள் அல்லவா? அதைத்தான் தெரிவிக்கிறார். அயோத்தியர் கோன் என்னால் அயோத்திக்கு அரசனான ராமபிரான். இப்பொழுது அவன் ராஜ்யத்தை இழந்து வனத்திலே எழுந்தருளி இருந்தாலும் கூட ராஜ்யத்திற்கு உரியவன் யாரென்னால் இவன் தானே. ஆயினாலே பரதாழ்வானும் கூட இவனை அயோத்தியர் கோனாக ஆக்கிவிட்டு இவனுடைய பாதுகையெல்லோ பெற்று போனான். ஆயினாலே தேரணிந்த அயோத்தியர்கோன், தேரணிந்த என்னால் தேர்களாலே அலங்கரிக்கப்பட்ட அயோத்தி என்று அயோத்திக்கு அது ஒரு பெருமையாக சொல்லுகிறார். அப்படிப்பட்ட அயோத்தியர்கோன் பெருந்தேவி கேட்டருளாய். பெருந்தேவி என்னால் மிக பெரிய தேவி. அதாவது இவனுக்கு நிறைய சக்கரவர்த்தி திருமகனுக்கு இருப்பவள் ஒரே ஒரு தேவி தானே. ஏகபத்தினி விரதனாயிருக்கிற பொழுது இவளை பெருந்தேவி என்று சொன்னால் இன்னும் அவனுக்கு சிறுத்தேவிமார்கள் சிலர் உண்டோ என்று சந்தேகம் எழலாம். அது எழக்கூடாது என்பதற்காக மணவாள மாமுனிகள் மிக அற்புதமான வியாக்கியானம் அருளி செய்கிறார். ராமபிரானுடைய பெருமைக்கு தக்க தேவி பெருந்தேவி என்று, அப்படி ராமபிரானுடைய பெருமைக்கு தக்கவளாய் இருக்கக்கூடிய தேவி ஆயினாலே இவளை பெருந்தேவி என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட பெருந்தேவி, நான் சொல்லுகிற அடையாளத்தை நீ கேட்பாயாக. என்ன நடந்தது வனத்திற்கு எழுந்தருளிய காலத்திலே என்றால், சிருங்கிபேரபுரத்திலே அவன் எழுந்தருளின உடனே அங்கே ஒரு வேடன் இருந்தான். அவன் யார் என்றால் கூரணிந்த வேல் வலவன் என்று மிகவும் கூராக இருக்கக்கூடிய வேலை பிரயோகிப்பதிலே வல்லவன். அவன் குகன். அந்த குகனோடும் கங்கை தன்னில், கங்கை தன்னில் என்னால் அந்த கங்கை கரையிலே என்று பொருள். சிருங்கிபேரபுரத்திலே கங்கை கரையிலே அவன் இருந்த பொழுது அவன் செய்த காரியம் என்ன என்னால், சீரணிந்த தோழமை கொண்டதுமோர் அடையாளம். அந்த குகப்பெருமாளோடு தோழமை கொண்டான். தோழமை என்னால் நட்பு கொண்டான் என்னால் எப்படிப்பட்ட நட்பு என்னால் அது சீரணிந்த தோழமை என்கிறார். மிக மிகவும் உயர்ந்த ஒரு தோழமை. அவனோ மிகவும் தாழ்ந்தவன், ஏழை, ஏதலன், கீழ்மகன் என்று சொல்லப்பட்டபடி மிகவும் தாழ்ந்தவன். ஆனால் சக்கரவர்த்தி திருமகன் அவனை என்ன சொன்னான்? உகந்து தோழன் நீ என்று சொல்லி அவனை ஆறத் தழுவிக் கொண்டானாம். அதை வால்மீகியின் சொல்லுகிற பொழுது அவர் என்ன தெரிவிக்கிறார்? ராமஸ்ய ஆத்ம சமஸ்தகா என்று ராமபிரானுக்கு மற்றொரு உயிராயிருப்பவன் இவன் என்று அவனை தெரிவிக்கின்றார். ஆயினாலே அவனோடு தோழமை என்னால் அவனும் கூட ஐயோ நான் மிகவும் தாழ்ந்தவனாயிற்று என்று இராய்த்து விலகாதபடிக்கு அவனை சேர்த்து அணைத்துக் கொண்டார். அதுதான் சீரணிந்த தோழமை என்று சொல்லுகின்றார். இப்படி குகப்பெருமாளோடு ராமபிரான் கொண்ட தோழமை அது மிக உயர்ந்த தோழமை ஆகையினாலே அவனை தமக்கு ஒரு தம்பியாகவே கூட ஏற்றுக்கொண்டார் என்பதை கம்பரும் காட்டுகின்றார். குகனுடும் ஐவரானோம் என்று குகனோடு சேர்ந்து தாம் ஐவரானதாக அப்படி காட்டுகின்றார். இப்படியெல்லாம் அந்த குகப்பெருமாளை அனுகிரகித்த அந்த விஷயத்தை தான் இங்கே ஹனுமன் அடையாளமாக சொல்லுகின்ற பொழுது என்ன சொல்லுகின்றார்? அந்த குகனோடும் கங்கை தன்னில் சீரணிந்த தோழமை கொண்டதுமோர் அடையாளம் என்று அதை அடையாளமாக சொன்னார். இன்னும் அடையாளம் மேலே தொடர்கிறது, அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.
நாடு நகரமும்.